பேசுறீங்க?
Hello, Indian bank manager.
சரி, என்ன வேணும்?
A T M card use பண்ணுறீங்களா மேடம்?
ஆ, பண்றேனே.
மேடம், உங்களுக்கு அஞ்சு நாள் முன்னாடி மெசேஜ் கொடுத்தேனுங்க, கவனிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இ கேவாசி பண்ணும், கார்டு ரெனுவல் பண்ணுமா?
அப்படியா? எந்த பேங்க்கு?
Indian bank.
என்ன பண்ணணும் அதை?
ரெனுவல் பண்ணோம். புதன்கிழமை புது கார்டு வருது. இது அலகாபாத் பேங்க், இந்தியன் பேங்க் ரெண்டு கம்பெனி ஜாயிண்ட் ஆயிருச்சுல்ல?
ஆமா.
அதுக்கு காரணம் ரெண்டு கம்பெனி பேர் போட்டு புது கார்டு வருதும்மா.
அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மெர்- ரெண்டும் மெர்ஜ் ஆகி. இப்ப கேக்குறீங்க?
ஆமாம், அதுக்கு தானே மேடம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேடம்.
அப்படியா? அப்ப என்கிட்ட இருக்கிற கார்டு செல்லாதா?
ஆமாம் மேடம். ஆ, இல்லை இல்லை இல்லை, இப்போ யூஸ் ஆகாதே. புதன்கிழமைலேருந்து புது கார்டு வருது, பேர் போட்டு ரெண்டு கம்பெனி பேர் போட்டு வரும்மா.
கம்பெனியா பேங்க்கா? கம்பெனி பேருங்கிறீங்க?
இல்லை மேடம், ரெண்டு கேம் பேங்க் மேடம், ரெண்டு பேங்க்.
ஆ, இப்ப இருக்கிற கார்டு என்ன பண்றது?
அலகாபாத். அது அது அதுக்கு தானே. அதில் வெரிஃபைட் நம்பர் இருக்கு பாருங்க, eight one seven three three five இது மாதிரி நம்பர் இருக்கு. ரெனுவல் நம்பர் பாருங்க மேடம்.
ஏடிஎம் கார்டு நம்பரா?
ஆமாம், மேலே பாருங்க.
அதை என்ன பண்ணணும்?
நம்பர் சொல்லுங்க.
இப்ப நீங்க தானே உங்ககிட்ட, நீங்க பேங்க்ல இருந்து தானே பேசுறீங்க?
மேடம், கார்டு மேலே இருக்கிற நம்பர் சொல்லும். வெரிஃபிகேஷன் மெசேஜ் அனுப்புறேன். புதன்கிழமை புது கார்டு வருது, ஆக்டிவேட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, புரியுதா?
நான்
புதன்கிழமை புது கார்டு வருது.
நான் புதன்கிழமை நான் புதன்கிழமை வீட்டுல இருக்க மாட்டேனே.
ஆமாம். இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் கொரியர்லேருந்து வருது இல்லை?
அப்படியா?
ஆமாம்.
இப்ப நான் என்ன பண்ணணும்? அதுக்கு எவ்வளவு பணம் கட்டணும்?
இல்லை இல்லை, பணம் கட்டுறதுக்கே தேவையில்லை, பெரிய கோஸ்ட்டு.
ஆ ஆ
இது கார்டு மேலே நம்பர் இருக்கு, eight one seven three three five double zero இது மாதிரி நம்பர் இருக்கு பாருங்க. நம்பர் மட்டும் சொல்லுங்க, அவர்தான்.
நம்பரை பார்க்கணுமா?
ஆமாம்,
பார்த்துட்டு என்ன பண்ணணும்?
அந்த நம்பர் சொல்லணும் மேடம்.
உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? நான் பேங்க்லயே போய் சொல்லிக்கிறேனே.
சரி, நீங்கள் போங்க, பேங்க்குக்கு கொண்டு போங்க.
ஆ, எந்த பேங்க்குக்கு போகணும்?